ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
புதிய டிஜிபி நியமன விவகாரம் தொடர்பான வழக்கு தற்போது தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் சுரேஷ் வழங்க கேட்கலாம். சுரேஷ், இந்த வழக்கின் பின்னணி என்ன? முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். தமிழக டிஜிபியாக பதவி வகிக்கக்கூடிய சங்கர் ஜிவால் ஆகஸ்ட் 31ஆம் தேதி பணி ஓய்வு பெறுகிறார். இந்த நிலையில புதிய டிஜிபி நியமனம் தொடர்பாக உச்சநீதிமன்ற விதிகளின் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க தமிழக அரசுக்கு உத்தரவிட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையுடன் சென்னையைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற காவல் கண்காணிப்பாளர் தாமோதரன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு தாக்கல் செய்திருக்கிறார். அந்த மனுவுல டிஜிபி நியமனம் தொடர்பாக உச்சநீதிமன்றம் பல்வேறு விதிமுறைகளை வகுத்திருக்கிறது. அதன்படி 30 ஆண்டுகள் பணியில் இருக்கக்கூடிய அதிகாரிகளின் பட்டியலை டிஜிபி ஓய்வு பெறுவதற்கு 6 மாதங்களுக்கு முன்கூட்டியே மத்திய அரசின் பணியாளர் தேர்வாணையத்துக்கு அனுப்ப வேண்டும். அந்த மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம் நியமித்திருக்கக்கூடிய ஒரு குழு இந்த பட்டியலை ஆய்வு செய்து தகுதியான 3 நபர்களினுடைய பெயர்களை மாநில அரசுக்கு பரிந்துரைக்க வேண்டும். அந்த 3 அதிகாரிகளில் ஒருவரை அரசு நியமிக்க வேண்டும் என்று அந்த விதிமுறைகள்ல கூறப்பட்டிருக்கிறது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தற்போதைக்கு 8 அதிகாரிகள் தகுதியான அதிகாரிகள் இருக்கக்கூடிய சூழல்ல புதிய டிஜிபி நியமனம் தொடர்பாக தமிழக அரசு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று அந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கக்கூடிய சூழல்ல டிஜிபி நியமனம் என்பது முக்கியத்துவம் வாய்ந்தது. அதனால உச்சநீதிமன்ற விதிமுறைகளின் அடிப்படையில டிஜிபி நியமன நடைமுறைகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையுடன் அளித்த மனு அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அதனால இந்த விதிமுறைப்படி புதிய டிஜிபி நியமன நடைமுறைகளை மேற்கொள்ள தமிழக அரசுக்கு உத்தரவிட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை அந்த மனுவில் முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்த வழக்கை விசாரித்த தலைமை நீதிபதி எம்.எம். ஸ்ரீவஸ்தவா மற்றும் நீதிபதி சுந்தர்மோகன் அடங்கிய அமர்வு தற்போதைய டிஜிபி 31ஆம் தேதி ஓய்வு பெற இருக்கிறார். நிர்வாக ரீதியிலான இந்த விவகாரத்துல நீதிமன்றம் எந்த உத்தரவும் பிறப்பிக்க முடியாது என்று சொல்லி இந்த வழக்கை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருக்கிறார். அதே சமயம் புதிய டிஜிபி நியமனம் உச்சநீதிமன்ற விதிகளுக்கு முரணாக இருந்தால் அதை எதிர்த்து வழக்கு தொடரலாம். இப்போதைக்கு இந்த வழக்கு முன்கூட்டியே தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது என்றும் நீதிபதி தன்னுடைய உத்தரவில் தெரிவித்திருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.